அருட்பெரும் ஜோதி. வாயு பகவான் இந்த பிரபஞ்சத்தில் உதித்த நாள். சிரஞ்சீவி பகவான் என்று சொல்லக்கூடியவர், ராமதூதர் என்று சொல்லக்கூடிய ஆஞ்சநேயரின் அனுமன் ஜெயந்தி நாளை வருகிறது. நாளை மறக்காமல் 108 முறை இந்த சூட்சமமான எளிய மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தால் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பயம் விலகும், உங்களுக்குள் இருக்கக்கூடிய தைரியம் அபரீதமாக மாறும், உங்களுக்கு வாயு சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் சரியாகும். என்ன மந்திரம் என்று தானே யோசிக்கிறீங்க? இந்த மந்திரத்தை சொன்னா அனுமன் உங்க பக்கத்துல வந்து அமருவார். அவரின் அதிர்வலைகளை நீங்கள் உணர முடியும். அந்த மந்திரம்தான் ராம் ராம் ராம். ஆம் அன்பு அன்பர்களே, நம்மளோட தமிழ் மந்திரங்களாக இருந்தாலும் சரி, அல்லது சமஸ்கிருத மந்திரங்களாக இருந்தாலும் சரி, அல்லது வேற்று மதத்தில் இருக்கக்கூடிய மந்திரங்களையும் கூர்ந்து கவனித்தால் அதில் ரா ரு என்கின்ற இரண்டு எழுத்துக்கள் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் அந்த இரண்டு எழுத்துக்களுமே சூட்சமமாக நம்மளோட பீனியல் கிளாண்டை ஆக்டிவேட் பண்ணிவிடும். அதுல எளிய முறையில அதிகமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு மந்திரமாக வரக்கூடியதான் ராம். நீங்க ராம் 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 என்று சொல்லி கொண்டு இருந்தாலே உங்கள் பீனியல் கிளாண்டில் நீங்கள் யார் என்று உங்களுக்கு உணர்த்தும். உங்களுக்கு ஒரு தைரியம் இயல்பாகவே அதிகரிக்கும். இந்த மந்திரத்தை உலகத்துல யார் ஜபித்தாலும் சரி, அந்த இடத்திற்கு ஆஞ்சநேயர் வருவார் என்பது ஐதீகம். நிச்சயமாய் சத்தியமாய் நான் பல இடங்கள்ல இதை உணர்ந்திருக்கேன். நம்மளோட பயிற்சி வகுப்புகள் சில டைம் ஃபாரஸ்ட் ஏரியால நடக்கும். அப்ப இந்த மாதிரி சப்ஜெக்ட்ல பேசும்போது அங்க குரங்குகள் வந்து உட்கார்ந்ததை எங்க கண்ணாலேயே பார்த்து அனைவருமே ஆனந்தப்பட்டிருக்கும். ஸோ அப்பேற்பட்ட அற்புதமான தெய்வீகமான மந்திரத்தை நாளை அனுமன் ஜெயந்தி மிக விரைவில் அயோத்தியில ராமருக்கு மிக அற்புதமான கோயிலையும் பல ஆண்டுகளுக்கு பிறகு திறக்க இருக்காங்க. ஸோ நாளையிலிருந்து வர ஜனவரி 21ஆம் தேதி தினம் தினமும் நீங்கள் 108 முறை ராம் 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 ஜெய் ஸ்ரீராம், ராம் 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 ஜெய் ஸ்ரீராம், ராம் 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 ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற மந்திரத்தை 108 முறை ஜபம் செய்யுங்கள். 108 முறை லிகித ஜபமாக எழுதுங்கள். ஏன்னா உலகமே மிக முக்கியமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அனைவருமே இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது இந்த உலகம் முழுவதும் அபரிதமான ஒரு கூட்டு பிரார்த்தனையாக இந்த மந்திரம் அமையும். அப்போது நாமும் சொல்லும் போது நமது மந்திரமும் அந்த கூட்டு பிரார்த்தனையில் ஒரு பெரிய எனர்ஜியை ஏற்படுத்தும். அதன் மூலமாக நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். நாளை மார்கழி அமாவாசை, அனுமன் இந்த பிரபஞ்சத்தில் உதித்த நாள், அவருக்கு மறைவே இல்லை, சிரஞ்சீவி வாசன் அவர். ஆதலால் நாளை நீங்கள் இந்த மந்திரத்தை 108 முறை லிகித ஜபமாக எழுதுவதும் 108 முறை சொல்லுவதும் பெரும் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். நாளை இந்த மந்திரத்தை உலகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் சொல்லி சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். ராம் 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 ஜெய் ஸ்ரீராம், ராம் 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 ஜெய் ஸ்ரீராம்.